ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற நல்ல பொருத்தமான நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச குட்டீஸ்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ஆனியன் பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குயிக்காக சீக்கிரம் வந்து செஞ்சிடலாம் டென் மினிட்ஸில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி சுவையான ஆனியன் பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கிளைமேட்டுக்கு நல்லா பொருத்தமாக சுவையாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம் நல்லா வந்து தோல் சீவிட்டு நல்லா இது போல் வந்து நைஸாக நீள் வாக்கில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நைஸாக எடுக்கிறோமோ ரொம்ப நல்லாவே இருக்கும், சூப்பராக. தண்ணியே வந்து இருக்கக்கூடாது, நல்லா வந்து ட்ரை ஆக்கி வச்சுக்கோங்க. ஒரு கட் பண்ணி வச்சுடுங்க. ஒரு டென் மினிட்ஸில் வந்து தண்ணிலாம் நல்லா வந்து காஞ்சிடும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய பற்கள் கொண்ட பூண்டு இது வந்து எட்டு பற்கள் எடுத்துகிட்டு இருக்கேன் தோலோட. இதை நல்லா வந்து அம்மியில் இல்லைன்னா கல்லில் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். பஞ்சு போல் தோலோடு தட்டி எடுத்துக்கணும். ஒரு துண்டு இஞ்சி, இதையும் தோல் சீவி எடுத்துருக்கேன். தோல் சீவிட்டு நல்லா இதையும் வந்து தட்டி எடுக்கணும், அரைக்கக்கூடாது. இது தனியாக தட்டி எடுத்துக்கோங்க நைஸாக, இதை தனியாக தட்டி எடுத்துக்கோங்க. நாலு பச்சை மிளகா இதையும் நல்லா வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம நாம் இதுலேயே தான் அரைக்க போகிறேன் அம்மியில். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சோம்பு ஒரு டீஸ்பூன், இதையும் நல்லா வந்து உரலில் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு, பெருங்காயம் வந்து ஒரு கால் சிட்டிக்கு அளவு எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து ஆனியன் பகோடாக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கடலை மாவும் அரிசி மாவும் சொல்ல மறந்துட்டேன். கடலை மாவு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த கப்பு கரெக்டாக நூறு கிராம் அளவுக்கு மாவு வந்து எடுக்கலாம். அரிசி மாவு நாலு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு நல்லா கோபுரமாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த கப்புலேயே கால் கப்பு அரிசி மாவு எடுத்துக்கிட்டோம்னா போதும். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு நம்ம நூறு கிராம் அளவு ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு அப்படின்னு சொன்னால் கால் கப்பு அளவுக்கு அரிசி மாவு. கட்டாயம் வந்து அரிசி மாவு சேர்க்கணும். கிறிஸ்பினஸ் செமையாக இருக்கும். அதே டைமில் நல்லா வாயில் போட்டால் தண்ணியாக கரைஞ்சிடும் இந்த பகோடா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, சோம்பு இது போல் எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து தட்டி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையை பொடியாக எடுத்துக்கலாம், கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வந்து ரெண்டு கைகளாலையும் நல்லா க்ரஷ் பண்ணி போடணும். அதாவது நல்லா வந்து தூளாக்கி போடணும். இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயம் எல்லாமே வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து கொஞ்சமாக நாம் தண்ணி விட்டு நம்ம இழைச்சிக்கலாம். கொஞ்சமானா ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி விட்டு இழைச்சிடலாம். இழைச்சிட்டு நம்ம தட்டி வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலாவோட நல்லா ஆனியனை நல்லா வந்து க்ரஷ் பண்ணி விட்டுட்டேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். இது போல் வந்து உதிரி உதிரியாக இருக்கணும் நல்லா நம்ம சேர்க்கக்கூடிய ஆனியனானது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய நூறு கிராம் அளவுக்கு கடலை மாவை நல்லா வந்து போட்டுடலாம்.
அதோட அரிசி மாவையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கைகளால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு வந்து பத்தாமல் வரும்போது கடலை மாவு மட்டும் லேசாக வந்து தூவனா போல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்க்கக்கூடிய கடலை மாவு அரிசி மாவோட இந்த நல்லா நம்ம சேர்த்துருக்க ஆனியன் நல்லா வந்து பைண்ட் ஆகி வரணும். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்த இந்த கடலை மாவு அரிசி மாவு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டேன். அப்படியே வந்து கொஞ்சம் வந்து கண்ணாடி போல் தெரியுது பாருங்கள் ஆனியன், இது போல் தெரியக்கூடாது. இன்னும் நம்ம லைட்டாக வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு இதில் தூவிக்கலாம். பகோடா மாவு நமக்கு நல்லா அருமையான பதத்தில் இருக்குது பாருங்கள். இது போல் இருக்கணும், நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெயில் நம்ம உதிர்த்து போடும்போது எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் நல்லாவே வந்து காய வச்சு மீடியத்துக்கும் நம்ம கம்மியாக வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு ஆனியன் தனியாக மாவு தனியாக பிரிஞ்சு போகாமல் நல்லா பைண்ட் ஆகி நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இப்போ மீடியத்துக்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம் பகோடாக்களை.
இப்போ பாருங்கள், இதை நல்லா நம்ம எண்ணெயில் வந்து எப்படி உதிர்த்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்படி நம்ம கையில் லேசாக வந்து க்ரஷ் பண்ணி உதிர்த்து போடணும். மாவு தனியாக வெங்காயம் தனியாக நமக்கு பிரிஞ்சே வராது. கையில் லைட்டாக வந்து இப்படி நசுக்கி விடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். மீடியத்துக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும் நமக்கு நெருப்பானது. நம்ம எவ்வளோ எண்ணெய் எடுத்துருக்கிறோமோ அதிகமாக வந்து பொங்கி வந்ததுன்னா அதோட லிமிட்டாக நிறுத்திக்கலாம். ஓகே, நம்ம பகோடாக்களை எண்ணெயில் போட்டு ஒரு நிமிஷத்துல நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம். ஏன்னா ஆனியன் இல்லைன்னா டக்குன்னு நமக்கு கரைஞ்சி போயிடும். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக செவந்து வரட்டும், நம்ம எடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பாருங்கள் ரெண்டு நிமிஷத்தில் நல்லா அருமையான ஆனியன் பகோடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா லஞ்சுக்கே நமக்கு அதே போல் டீ டைமில் ஸ்நாக்ஸாகவும் செமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டாக நல்லா காரசாரமான ஆனியன் பகோடா ரெடி ஆயிடுச்சு. இன்னுமே எடுத்துகிட்டு நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு.
இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற நல்ல சுவையான கிறிஸ்பியான ஆனியன் பகோடா நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதோடைய கிறிஸ்பினஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சூடாக இருக்குது. இதை நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், மொறு மொறுன்னு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த ஆனியனும் அந்த கடலை மாவும் நம்ம போட்டது எதுவுமே வந்து பிரிஞ்சு வரல, நல்லா அருமையாக இருக்குது. எண்ணெயும் வந்து அதிகமாக வந்து அப்சர்வ் பண்ணல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனை தட்டி விட்டிங்கன்னா டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.